அப்புறம் இந்த மாதிரி இவர் ஹனிபி இல்லை, இவர் வாஸ்பு. ஸோ அவரை டிஸ்டர்ப் பண்ணாதக்கிறேன் நான். லுக்ஸ் ஸோ பியூட்டிஃபுல்ங்க. நல்ல வாசனை வேறு, மல்லிப்பூ வாசனை சூப்பராக இருக்குது. இது இதில் எப்படி இருக்குது, இது இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். சைஸு 8.5 அடி வளரலான்னு டிசைட் பண்ணிட்டுக்கிறாருங்க. நல்லா நல்லா தான் இருக்குது பார்க்க, தொடரப்ப நல்லா இருக்குது. Like it's nice and dense.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
12 ஜூலைங்க, it's a Saturday. நேற்று போக முடியலைங்க அலாட்மெண்ட்டுக்கு, ஏதோ பார்ட்டி இருந்துச்சு ஈவினிங், அதுக்கு போயிட்டோம். பட் ரொம்ப வெயிலுங்க. இன்னைக்கு கூட ஹீட் வேவு, நேற்றும் ஹீட் வேவு. இன்றைக்கி கண்டிப்பாக போய் தண்ணி ஊற்றணும். இப்போ தான் தண்ணி ஊற்றினேன், வீட்டில் இருக்கிறேன். ஸோ இருக்கிற செடிகளுக்கெல்லாம் இப்போ தான் தண்ணி ஊற்றினேன். ஸோ ஒரு அப்டேட் கொடுத்துடலாம் தான். இந்த இது வந்துட்டு ரெட் கூஸ்பெரிங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குதுங்க. இது ஃப்ளவர், இது ஃப்ரூட்டு இப்போ தான் ரீசெண்டாக விட்டுட்டுருக்கு. Very very good. நான் அப்படியே டேரெக்டாக வந்து வாக்கிங் பண்ணுற டைமில் சும்மா நடக்க வருவேன். காலையில் ஏஞ்சி நல்லா சாப்பிட்ருவேன். அப்படியே அப்படியே பிச்சு சாப்பிட்றது தான். வீட்டில் இருக்குது இல்லைங்களா, நல்ல டேஸ்ட்டு, நல்ல ஸ்மெல் வேறு, நல்ல ஃப்ரேக்ரன்ஸ். பழுத்துச்சுன்னா நல்லா டேஸ்டியாக இருக்குதுங்க. இல்லை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஒரு ஃபுல் செட்டை எடுத்து பச்சையாக வீட்டுக்காரம்மா ஊறுகாய் போட்டாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ அதாயிட்டு போட்டு அவ்வளோ தான் நினச்சிருந்தேன். பட் பழுத்துட்டு போட்டு it becomes very very dark red. நல்லா இருக்குது. அப்புறமா சாப்பிட்டாலும் அதுவும் நல்ல டேஸ்ட். ப்ளூபெர்ரி ஒன்றுமே இந்த வாட்டி ஒன்றும் அவுட்புட் இல்லை. வீட்டில் இருக்கிற லிலியம்ஸ் கூட நல்லா வளருதுங்க. நல்லா பெரிய பெரிய மொட்டு இருக்குது, அது மலரணும் ஒன்றும். It will soon. Another big update வந்துட்டு லாஸ்ட் டைம் காமிச்சிருப்போ இது ஏப்ரிகாட்டு பேர் அது இதெல்லாம் காமிச்சிருப்பேன், காஷ்மீர்லேருந்து வந்த சீட்ஸு. இதில் புதுசாக இது ஃப்ளவர் வந்துருந்துச்சு. அந்த ஃப்ளவர் ஒன்றும் அவுட்புட் வரல. But it has grown taller bit. And this is the second or third இயருங்க. இது நல்ல ஃப்ரூட்ஸ் விடுது. இப்போ மஞ்சள் மஞ்சாவாக தெரிது பாருங்க, அதெல்லாம் ஃப்ரூட்ஸு. ஆனால் சைஸ் தான் வளரல, சின்ன சின்னதாகவே இருக்குது இன்னும். இங்கே இருக்குது பாருங்க. அதனால் சன்ஷைனில் இருக்கிறப்போ கோல்டனாக இருக்கும் கலரு. இங்கே காட்டுறதுங்க. ஸோ there இதோ சின்ன சின்ன சைஸு. இதுங்களையும் பிச்சு சாப்பிடுவேன் நான், அப்படியே சாப்பிட்ருவேன். ஸோ இந்த கர்வு இருக்குது பாருங்கள், இந்த கர்வு அதை வச்சு தான் நான் இதை ஏப்ரிகாட் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் வீட்டுக்காரம்மா இது மோஸ்ட்லி பேரோ பீச்சுன்றாங்க, ஊட்டி ஆப்பிள் மாதிரி. But taste is basically Ooty apple மாதிரி தான் இருக்குது. இதே நான் அப்படியே சாப்பிட்ருவேன், நல்லா டேஸ்ட்டு. இந்த மாதிரி மரத்தில் இது சாப்பிட்ற பதில் கீழே விழுந்துட்டு இருக்கோங்க. டெய்லி வந்து பார்த்தாக்கா கீழே ஒரு 2-3 விழுந்துருக்கும். அதுங்க எடுத்து சாப்பிட்டாக்கா அது நல்ல டேஸ்ட்டு. அதை நான் வாஷ் பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். எனக்கு பாருங்கள், ஆக்சுவலி நான் இந்த வாட்டி இது கொஞ்சம் வளரும், பெருசு பெருசாக இருக்கும்னு நினச்சேன். பட்டு சின்னதுலேயே நல்லா பழுத்துச்சுங்க எல்லாம். நான் வந்து டெய்லி சும்மா இப்படி மரத்தை இப்படி ஆட்டினோன்னே லொட்டு லொட்டுன்னு தலைமையில் கொட்டும் ஒரு 2-3, அதுங்களை பொறுக்கி எடுத்துன்னு போயிடுவேன். நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. இந்த மாதிரி தான் குத்து குத்தாக ஒரு ஃபோட்டோ அனுப்புனாங்க அந்த அம்மா, எங்கள் ஃப்ரெண்டு, ஹை ஸ்கூல் ஃப்ரெண்டுங்க அவங்க. அவங்க காஷ்மீரில் இருந்தப்போ சம் ஒர்க் அவங்க காஷ்மீர் போயிருந்தாங்க. அங்கே இருந்தப்போ she sent my pictures இந்த குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் தான். She sent pictures of the குத்து குத்தா இந்த மாதிரி தான் பழங்க இருந்துச்சுங்க. நான் கேட்டேன் சீட்ஸ் எடுத்துன்னு வாயம்மா, நான் என்ன பண்ணுறேன்னு. So she got it through her சொந்தக்கார் யாரோ அவங்க கூட கொடுத்து அனுப்பி, நான் வந்து பெங்களூருக்கு வந்து பெங்களூரில் என் கை எக்ஸ்சேஞ்ச் ஆகி பெங்களூர்லேருந்து யூகேக்கு வந்துக்குதுங்க. It's taken a long trip for this. This is a very good culmination of the journey. There is not too much muscle on it to eat, but still it's consumable. And one more is, இது பக்கத்து வீட்டுக்காரங்களது. இது கூட நல்ல காய்ங்க அதுங்க. இதே மாதிரி தான் இருக்குது காய், அது கூட பாருங்க. பட் ஆனால் இது காய்க்க இது பழக்கிறது இல்லை. அவங்கள நல்லா கொத்து கொத்து கொத்தாக இருக்கும் பாருங்க. அதை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை எடுத்து சுகர் சிரப்பு போட்டு டிப் பண்ணி அதை கேண்டி மாதிரி சாப்பிட்றாங்க. எங்களுக்கு ஒரு 2 ஜாடியில் கொடுக்குறாங்க. நாங்களும் மெதுவாக சாப்பிட்றோம் அதை பொறுமையாக. எங்கள் வீட்டுக்காரம்மாக்கு தான் அதுவும் இஷ்டம். ரொம்ப சுகரி இருக்கிறதுனால நான் சாப்பிட்றதில்ல. But it has some vinegar plus sugar kind of taste. ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நான் ஒரு வாட்டி சாப்பிடுவேன் எடுத்து. இப்போ ஒரு ஜாடி பாதி ஆயிருக்குது, இன்னொரு ஜாடி ஃபுல்லாக இருக்குது. அப்படியே அவர் கொடுப்பார் வந்து. அப்போ நான் தேடி கரெக்டாக நானும் நல்லா காய்க்குதுங்க. இதில் சரியாக இருக்குதுங்க. Look at this. எல்லாம் அதே தான் சித்தப்பா பசங்க, பேரு ப்ளம்புக்கு சித்தப்பா பசங்க இவங்களும். அதே 12th July தாங்க. இப்போது அலாட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு ரவுண்டு தண்ணி ஊற்றுனாங்க. The only other update I have is I think onion is ரெடிங்க. So இது வந்துட்டு ஒரு ஃபேஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸுங்க. நல்லா பூ மலர்ந்து இது வருதுங்க. முதல்ல மொட்டு மாதிரி இருக்குது, அப்புறமா பூ இந்த மாதிரியெல்லாம் வளருது. அப்புறம் இந்த மாதிரி இவர் ஹனிபி இல்லை, இவர் வாஸ்பு. ஸோ அவரை டிஸ்டர்ப் பண்ணாதக்கிறேன் நான். பட் இந்த மாதிரி ஹனிபி வாஸ்பெல்லாம் வந்துட்டு அதை பாலினேட் பண்ண பட இந்த மாதிரி ஆகிடுதுங்க. ஸோ இவர் வெயிட்டில் சாஞ்சிட்டு இருக்கிறாருங்க. பாருங்க, இது ஆல்மோஸ்ட் வந்துச்சுங்க வெளியே. பாருங்க, காஞ்சிச்சு ஃபுல்லாக. வெங்காயன்றது சுத்தமாக போயிடுச்சுங்க. ஏன்னா அது all the energy has gone into this now. So இதில் ஒரு இது எடுத்து பார்த்தோன்னாக்கா தெரியுதுங்க, இருங்க காட்டுறேன். So in this you can see. So இந்த கருப்பு இருக்குது பாருங்கள், கருப்பு கலராக, those are the seeds. இதுதான் வெங்காயம் சீட்ஸு. ஒன்றில் ஒரு 3-4 இருக்கிறதுங்க. நான் டேஸ்ட் பண்ணி கூட பார்த்தேன், நல்ல ப்ராப்பர் வெங்காயம் வாசனை வருது இதில். So the seeds are ready. நான் இதை வெறும் ட்ரை பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். So this is how you retrieve seeds from onion. So அப்படி வச்சு பார்த்தோன்னா I think இந்த வாட்டி பம்பர் சீட்ஸுங்க கிடைக்க போகுதுங்க. So I'm just going to dry them. ஒரு சீசன் முடிகிறப்போ இதெல்லாம் வின்டர் வெரைட்டி இல்லைங்களா? ஸோ நான் ஒரு அக்டோபர் டைமில் வீட்டு உள்ளே வளர்த்துட்டு அப்புறமா எடுத்து வந்து என்ன ஒரு நல்ல பிளாட்டை பார்த்துட்டு நல்ல இந்த மாதிரி ரேஸ் பெட்டை பார்த்துட்டு அதில் போட்டலான்னு இருக்கிறேன். So yeah, good job. வெங்காயம் கிடைக்கல, பட் சீட்ஸ் கிடைக்குது.
லில்லியம் இந்த அப்டேட்டுங்க. வீட்டில் தான் இருக்கிறேன். நேற்று தான் இது லில்லியம் அப்படியே பழுத்து இது மலர்ந்துச்சுங்க. This is how it looks. Looks so பியூட்டிஃபுல்ங்க. நல்ல வாசனை வேறு, மல்லிப்பூ வாசனை சூப்பராக இருக்குது. It's very good. இன்னொரு இது கூட நல்லா மொட்டு நல்லா பெருசாக இருக்குங்க மொட்டு, என் கையளவு இருக்குது பாருங்க. And then there is one more colour as well here. அவ்வளோ ஒன்றும் வளரல அது. இது கூட வளரும் பாருங்க, சீக்கிரம் மலர்ந்துடும். அதான் தண்ணி ஊற்றுறதுக்கு தான். இன்னைக்கு கூட ஹீட் வேவு. நான் அலாட்மெண்ட் போயிட்டு பார்க்குறேங்க அங்கே இருக்கிற லிலியம்ஸ் என்ன ஆச்சுன்னு.
13th ஜூலைங்க, it's a Sunday. எல்லாம் இன்றைக்கும் ஹீட் வேவு. வீட்டில் எல்லா வேலையை முடிச்சுன்னெல்லாம் வந்து ஈவினிங்கு இப்போ ஒரு ஃபுல் ரவுண்டு தண்ணி ஊற்றுனேங்க. கம்ப்ளீட்டாக ஒரு ரவுண்டு ஊற்றிட்டேன். இன்னிக்கு அறுவடை. இன்னும் இதெல்லாம் ஒளிஞ்சுன்னு இருந்துச்சு. இதெல்லாம் பூ காக்காத வெங்காயங்க, லைக் எல்லாம் சின்ன சின்ன சைஸ் தான், பட்டு அதுக்கு தான் ஒளிஞ்சுன்னு இருந்துச்சு. அண்ட் அலாங் வித் that இது செப்பரேட்டாக கலெக்ட் பண்ணின்னுக்கிறேங்க. ஸோ எது கொஞ்சம் எல்லாம் ரெடியாக இருக்கோ, இந்த லெவலில் இருக்கோ அதுங்களை ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்தியாவுக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் 1.5 வீக்ஸில் இந்தியாவுக்கு போவேன் நான். ஸோ அதுக்கு போகிறதுக்கு முன்னால் எல்லாம் எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சுட்டு போகலான்னுக்கிறேன். ஏன்னா மழை வரலன்னா, மழை வந்துச்சுன்னா வெளியே வச்சுருந்தாக்கா ஒரு மாதிரி ஆகிடும் அது. So that's my plan. அப்படியே இந்த அப்டேட் கூட காட்டலாங்க. வீட்டில் இதுக்கு முன்னால் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஜஸ்ட்டு பிஃபோரு. லில்லியம்ஸுங்க நல்லா வளர்ந்துருந்துச்சுங்க. இங்கே கூட ஒன்று மொட்டு, it is breaching.
So it is ready. This lilium is ready. This lilium is also ready. அது மேலே ஏதோ பூச்சி உக்காண்ட்ருக்கு. So this is first time இல்லைங்களா? அப்போ தான் இப்போ தான் இதுக்கு தான் இப்போ தான் தெரியுது எனக்கு. So liliums are basically summer, proper summer, July மாதத்தில் தான் வளருதுங்க. எனக்கே இது வந்துட்டு எப்படி தெரியும்னா, லில்லியம்ஸ் பற்றி லாஸ்ட் இயர் அக்டோபர்லேயும், அக்டோபரில் ஒரு வீட்டில் ஒரு தீபாவளி பார்ட்டி வச்சேங்க. அப்போ எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் இதுதான் இந்த மாதிரி ஒரு 2-3 லில்லியம் வச்ச பொக்கே ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கோ. அது எடுத்துகிட்டு வந்து வச்சு வீட்டில் 15 டேஸ் வச்சுருந்தாங்க. 15 டேஸ் நல்ல வாசனை வீட்டில். ஸோ that inspired me. அப்புறமா கூகுள் பண்ணி இதுதான் லில்லியம்மா, அப்புறமா எல்லாத்தையும் இது பண்ணி நம்ம இதிலே வளர்த்துடலான்னு. ஸோ இதிலெல்லாம் வளர்த்துக்கிறதெல்லாம் இதெல்லாம் ஜஸ்ட்டு சூரியகாந்தி பூ இது செடிங்க. அது பார்த்தா ஒன்று குட்டிலேயே பூ விட்டுட்டு இருக்குங்க சூரியகாந்தி. அண்ட் செடிங்க கொஞ்சம் டீசெண்டாக, இது வந்துட்டு 4 அடி இருக்குங்க இதுங்கெல்லாம். They were decent okay, but ஏதோ பூச்சி மாதிரி பிடிச்சிருச்சு, ஒரு மாதிரி ரஃப் ஆயிடுச்சு ரொம்ப. But still it is still trying to give out a flower. But the star of them is இது ரெண்டு இங்கே வச்சிருக்கிறத பார்த்தா ஸ்டெம் பார்த்தாவே தெரியும் பாருங்கள் என்ன சைஸில் இருக்கு பாருங்கள். And they go up well beyond me. நான் இந்த ஹைட் தான் இருக்கிறதுங்க. So they are going above me. So அது அட்லீஸ்ட் 7, 7.5 ஃபீட் இருக்குங்க already. And they are big ones. பார்த்தா தெரியுது. Because I have experience, I know the size. இதெல்லாம் நல்லா பெருசாக மலர்ற மொட்டுங்க. அது இது பெருசாக வளர்றதுனால இன்னும் ஒரு அடி மேலே போவாங்க இது. So I have to reinforce this. எல்லாம் டிஃப்ரென்ஸ்லேயே தெரியுது பாருங்கள். இது இதெல்லாம் எப்படி இருக்குது, இது இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள் size. So you can see the difference. So these two sunflowers பக்கத்து பக்கத்தில் வளர்ந்து கூட they are even though they are sharing almost க்ளோஸாக இருக்குது பாருங்கள் root. So they are sharing resources very closely, but somehow they decided to twins போல இருக்குது. 8.5 அடி வளரலான்னு டிசைட் பண்ணிட்டுக்கிறாருங்க. நான் எவ்வளோ வளருதோ இது வச்சுன்னுக்கிறேன். வீட்டில் ஒரு இரும்பு கம்பி ஒன்று வச்சுட்டு இருக்கேன். ஒரு 8 ஃபீட் இது. அது மட்டும் கட்டலாம் திருப்ப ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு. ஆர் லைக் இதுவே நல்ல ரீஎன்ஃபோர்ஸாக தான் இருக்குது. ரொம்ப பெண்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அயன் பார் இருக்குது பாருங்கள், அதில் பிடிச்சி கட்டி விட்ருவேன். So yeah, they are doing okay as well. Good job. அது மலர்ந்து போட்டு திருப்ப அப்டேட் காட்டுறேன் இருங்க. 15th ஜூலைங்க. It's a Tuesday. எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சு நீங்கள் நல்லா 2 நாளாக நல்ல மழைங்க. நேற்று கூட நல்ல மழை, இன்றைக்கும் நல்ல மழை. பக்கத்து அலாட்மெண்ட்லேருந்து இதை கொடுத்தாங்க. நம்ம அறுவடை இல்லை, பட் அவங்க டெய்லி ஒரு பக்கெட்டு அறுத்துட்டு போகிறாங்களாம் கீர்க்கா.
நல்லா நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு, தொடரப்ப நல்லா இருக்குது. Like it's nice and dense. Good, thank you to them. நான் கூட கீர்க்கா வச்சேன், பட் இந்த வாட்டி கொஞ்சம் ஃப்ளாப் ஆயிடுச்சு கீர்க்கா. இப்போ ஏதோ துளுத்து வந்துட்டுருக்கு. அங்கே ஒரு ட்ரெல்லிஸ் செட் பண்ணி வச்சுருக்கிறேன் அதுக்கு. Oh, the next update is இங்கே இருக்கிற லிலியம்ஸ் கூட வளர்ந்துச்சுங்க. இது நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி மல்டி கலர்டெல்லாம் இல்லை. It's a plain old simple white and brown. இந்த இடத்த கொஞ்சம் குனிஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்தேங்க இப்போ தான். ஏன்னா நிறைய களைகள் ஆகிட்டு இருக்கிற இந்த பேம்புவும் அப்புறம் ஃபிக்குக்கும் ப்ரீதிங் ஸ்பேஸே இல்லைங்க. சரியா இந்த வாட்டி சரியான க்ரோத்தே இல்லை அதுங்க. ஸோ அதை கிளியர் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேறு எதனா மல்ச்சிங் போட்டு விடலான்னு எல்லாத்தையும் அங்கே சேர்த்து வச்சேன். அதை அப்படியே காம்போஸ்ட் பண்ணிவிடுவேன். மோஸ்ட்லி சாடஸ்ட் போடலாம், அங்கேருந்து போடலான்னு பார்க்குறதுலையோ நல்ல மழை இறங்கிச்சிங்க. பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள், இப்போ தான் வறண்டு போய்க்குதுன்னு காமிச்சேன், அதுக்குள்ளேயே மழை இறங்கிச்சு. ஸோ I'm of now, அவ்வளோதான்.